ஸோ கடகராசி அன்பர்களுக்கு வந்து இந்த காலகட்டம் வந்து நிறைய ups and downs, mental ups and downs வந்து நிறைய இருக்கும். என்ன பண்ணலாம், ஒரு ஃப்ரஸ்ட்ரேட்டிவ் ஸ்டேட் அப்படின்னும் சொல்லலாம். அது எல்லாம் வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் இருக்குது. லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானும் லாபத்தை கொடுக்க முடியாத ஒரு சூழலாக இருக்கலாம். உடல் உழைப்புக்குரிய ஒரு ரெகுலர் ரொட்டீன் வந்து இந்த காலகட்டத்தில் பண்ணிக்கிறது நல்லது. வணக்கம், நான் உங்கள் Ramanan. Welcome to P Y K Yoga and Astrology Centre. உங்கள் அஸ்ட்ராலஜர் ரமணன் பேசுகிறேன். இப்போ நம்ம வந்து கன்னி மாத பலன், அதாவது புரட்டாசி மாத பலன், அதாவது செப்டம்பர் பதினேழுலேருந்து அக்டோபர் பதினேழு வரைக்கும் இருக்குது. சூரிய பகவான் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து கன்னிக்கு வரக்கூடிய காலம். அதனால் இந்த மாதம் ஃபுல் கன்னியில் இருக்கிறதுனால இதுக்கு பேர் கன்னி மாதம்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதத்தினுடைய பொதுவான அட்டவணை எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். சூரிய பகவான் வந்து கன்னிலேயே இருக்க போகிறார். பதினேழாம் தேதியிலேருந்து பதினாறாம் தேதியே வந்துடுறாரு. புதன் வந்து சிம்மத்தில் இருக்கார். பத்தொம்போதாம் தேதி, செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதி வந்து கன்னிக்கு வராரு. சுக்கிரன் வந்து கரெக்டாக வந்து கன்னிலேயே இருக்கிறாரு. அவர் வந்து செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதி வாக்கில் வந்து துலாத்துக்கு மாறுறார். திரும்பி அக்டோபர் பதினாலாம் தேதி வந்து விருச்சிகத்துக்கு மாறுறார். சனீஸ்வரர் வந்து கும்பத்திலேயே வக்கரமாக இருக்கார் சதயத்தில். ராகு வந்து மீனத்தில் இருக்கார். கேது வந்து கன்னிலேயே இருக்கார். குரு பகவான் வந்து ரிஷபத்தில் இருக்கார். அவர் வந்து மாத கடைசியில், அதாவது அக்டோபர் பதினஞ்சாம் தேதி வக்கரமாறாரு. மிருகசீரிஷம் ரெண்டாம் பாதத்துக்கு போகிறார். செவ்வாய் வந்து மிதுனத்தில் இருக்கார். இதுதான் இப்போ இருக்கக்கூடிய கிரக அட்டவணை. இப்போ இந்த மாதத்தினுடைய பொதுவான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, இந்த மாதம் வந்து கன்னியில் சூரியன் இருக்குது. இந்த மாதத்தில் ரொம்ப ஆக்டிவான ஒரு வீடு அப்படின்னு சொன்னாலே கன்னியாக இருக்குது. கேது அங்கே இருக்கார், புதன் அங்கே இருக்கார், சூரியன் அங்கே இருக்கார், சுக்கிரன் அங்கே இருக்கார். சுக்கிரன் மாறுறார் கொஞ்ச நாளில், புதனும் கொஞ்ச நாளில் மாறுறார். அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய வீடு வந்து கன்னியாக இருக்குது. கன்னியாக இருக்கும்போது உலகத்துக்கே எப்படி இருக்கும்னாக்கா, ஜென்ரலாக வந்து வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அதே மாதிரி டாக்குமெண்டேஷன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அதே மாதிரி ஏதாவது லீகல் இஷ்யூஸ், இல்லை ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜிலேருந்து ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் லீக் ஆகி வரக்கூடிய ஒரு பிரச்சனைகளை வந்து உலகமே சந்திக்கும். அதற்கான ஒரு ஒரு போர் பூமியோ யுத்த பூமியோ கூட உள்ள களத்தில் இறங்கி வந்து வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பும் இருக்கிறது இந்த காலகட்டத்தில். ஸோ இப்போ வந்து ஒரு ஒரு ராசிக்குரிய தனித்தனியான பலன்களை பார்க்கலாம். கடகராசி அன்பர்களுக்குரிய மாத பலன், அதாவது கன்னியா மாத பலன், புரட்டாதி மாதம் செப்டம்பர் பதினேழுலேருந்து அக்டோபர் பதினாறுக்குரிய பலன்கள். இது வந்து புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம் நான்கு பாதங்கள், ஆயில்யம் நான்கு பாதங்கள் உள்ளது கடகம்.
கடகராசிக்கு வந்து பன்னெண்டாம் இடத்துல வந்து செவ்வாய், தனக்கு யோகாதிபதியான செவ்வாய் வந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். பன்னெண்டு மூன்றுக்குரிய புதன் வந்து ரெண்டாம் இடத்துலேருந்து மூன்றாம் இடத்துலையே நிறைய நாள் இருக்காங்க. அப்புறமா நான்குக்கு போகிறார் அக்டோபர் ஆறாம் தேதிக்கு அப்புறமாக. சுக்கிரன் இவங்களுக்கு நாலு பதினொன்று கூடிய சுக்கிரன், பாதகாதிபதியும் சுக்கிரன், அவர் வந்து மூன்றாம் இடத்துலையே இருந்துட்டு நான்காம் இடத்துக்கு வரார். அதே மாதிரி ஐந்தாம் இடத்துக்கும் போகிறார். சனீஸ்வரர் அஷ்டமாதிபதி அஷ்டமஸ்தானத்திலேயே, சப்தம அஷ்டமாதிபதி அஷ்டமஸ்தானத்திலேயே நல்லா பலமாக இருக்கார். இவங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல ராகு இருக்கார். பதினோராம் இடத்துல வந்து குரு பகவான் வக்கரமாறார் அக்டோபர் பதினைந்தாம் தேதிக்கு அப்புறமாக. இப்போ இவங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து ஆல்ரெடி கடகம் அப்படின்னாலே சந்திரனுடைய ஒரு பிரபாவமான ஸ்தானம் ஸ்தானம் அது சந்திரனுடைய வீடே அது. ஸோ இவங்களுக்கு வந்து மனது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் எப்போவுமே. இவங்களுக்கு வந்து மூன்றாம் இடமான மனோஸ்தானத்தில் வந்து மனோகாரகாதிபதி அங்கேயே போய் உட்கார்றார். கேது வேற அங்கேயே இருக்கிறார். அப்போ வந்து சூரிய பகவான் இரண்டு கூடையவர், சுக்கிரன் இவங்களுக்கு நான்கு கூடையவரும் பதினோரு கூடிய பாதகாதிபதியும் சேர்ந்து வேற இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஸோ கடகராசி அன்பர்களுக்கு வந்து இந்த காலகட்டம் வந்து நிறைய ups and downs, mental ups and downs வந்து நிறைய இருக்கும். என்ன பண்ணலாம், ஒரு ஃப்ரஸ்ட்ரேட்டிவ் ஸ்டேட் அப்படின்னும் சொல்லலாம். அது எல்லாம் வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் இருக்குது. ஆல்ரெடி அஷ்டமத்தில் சனீஸ்வரர் இருக்கார். அதனால நிறைய விஷயங்கள் தொழிலாக இருக்கட்டும் இதுவாக இருக்கட்டும் டிலே ஆகிறது, அந்த ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆல்ரெடி இருக்குது. அதற்கு ஏற்ற மாதிரி இப்போ வந்து மூன்றாம் இடத்துக்குரிய மூன்றாம் ஸ்தானம் வந்து இவங்களுக்கு கன்னி வந்து ஸ்ட்ராங் ஆகும்போது இன்னும் நிறைய ஆகிறதுக்குரிய ஒரு வாய்ப்பும் இருக்குது. பதினோராம் இடத்துல வந்து குரு பகவான் பாதகஸ்தானத்தில் இவங்களுக்கு பாக்யாதிபதி போய் உக்காந்தது, அவர் வக்கரமாறார் அக்டோபர் பதினைந்துக்கு அப்புறமாக. ஸோ அந்த காலகட்டமும் வந்து இவங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானும் லாபத்தை கொடுக்க முடியாத ஒரு சூழலாக இருக்கலாம். சுக்கிரனும் குருவும் நேரடியாக நேர் பார்வையாக பார்க்கும் பொழுது இந்த பாதகம் வந்து ஜாஸ்தியாகிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அக்டோபர் பதினாலு பதினஞ்சு இந்த காலகட்டத்திலிருந்து இவங்களுக்குரிய பாதகங்கள் கொஞ்சம் ஜாஸ்தியாகிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. இவங்க வந்து ரெகுலராக வந்து ஒரு எக்ஸசைஸ் பேட்டர்ன், உடல் உழைப்புக்குரிய ஒரு ரெகுலர் ரொட்டீன் வந்து இந்த காலகட்டத்தில் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா மனசை வந்து ஆல்ரெடி ஆழத்தில் இருக்கிறதுனால இவங்க மனதையே வைத்து எல்லாத்தையும் சால்வ் பண்ணலாம், மனசையும் புத்தியும் வச்சு சால்வ் பண்ணலாம் அப்படின்னு நினச்சாங்கன்னா அது வந்து வேலைக்கு ஆகாது. இவங்க வந்து சோஷியலைஸ் பண்ணணும், நிறைய பேர்களை நண்பர்கள் கூட இருக்கணும். அதே மாதிரி வீட்டில் இருக்கிறவங்க வந்து ஒரு சப்போர்ட்டிவ் சூழலை வந்து இவங்களுக்கு கொடுக்கணும். இவங்க மனோநிலை வந்து மேலேயும் கீழேயும் இருக்குங்கிறதுனால நீங்களும் வந்து அவங்கள வந்து அவங்க மேலே கோவப்படுறதுனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இந்த கிரக சூழல் அப்படி இருக்குது.
அதனால அவங்க அப்படி இருக்காங்கங்கிறத புரிஞ்சுன்ட்டு அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு சப்போர்ட்டு கொடுத்தீங்கனாக்கா இவங்க ஒரு படி முன்னேறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. இவங்க மனோநிலையை வந்து கொஞ்சம் சரிப்படுத்திக்கிறதுக்காக வேண்டி இவங்க வந்து விநாயகரை வந்து வணங்கலாம். அதே மாதிரி துர்க்கையை வணங்கலாம். இவங்களுடைய குல தெய்வத்துக்கு பார்த்து போய் வருவதும் இவங்களுக்கு வந்து ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். இதெல்லாம் இவங்க வந்து பண்ணிக்கிட்டாங்கனாக்கா இந்த இந்த மாதம் வந்து ஒரு பாடாக கழியும், நல்லாவே இருக்கும். இந்த இந்த மாதம் கழிந்ததுக்கு அப்புறமா இவங்களுக்கு வந்து நன்றாகவே இருக்கும். இவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பாசிட்டிவான விஷயம் என்னதுன்னா, பன்னெண்டாம் இடத்துல இவங்களோட யோகாதிபதி வந்து இருக்கார். ஸோ இவங்க வந்து ஃபாரின் யாராவது போகணும்னு நினச்சிட்டு இருக்காங்க, அதே மாதிரி ஃபாரின் சோர்ஸ் ஆஃப் இன்கம் வரணும்னு நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்னாக்கா இந்த காலகட்டத்தில் அந்த விஷயங்கள் எல்லாம் நடக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஃபாரினில் போய் செட்டில் ஆகணும், வேலைக்காக வேண்டி இங்கே விட்டு நான் வெளிநாடு போகிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து அந்த வாய்ப்புகள் நன்றாகவே இருக்குது. அது எல்லாம் கிடைக்கும். இது வந்து மெயினாக வந்து அக்டோபர் பதினாலுக்கு அப்புறமாக இதெல்லாம் மூவ் ஆகிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு நன்றாக இருக்குது. மெயினாக இவங்களுக்கு குலதெய்வ வழிபாடு, விநாயகர் வழிபாடு, துர்கையின் வழிபாடு இவங்களுக்கு வந்து நல்லது. விநாயகர் வழிபாடு புதன்கிழமையாக இல்லை துவாதசி அன்னைக்கு, சதுர்த்தி அன்னைக்கு பண்ணிக்கிறது நல்லது. துர்கை வழிபாடு அஷ்டமி அன்னைக்கு, அதே மாதிரி அமாவாசை அன்னைக்கு, பொதுவாகவே வெள்ளிக்கிழமை திங்கக்கிழமை பண்ணிக்கொள்வது இவங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட்ஸை கொடுக்கும். பார்ப்போம். நன்றி.